AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த தொகுப்புல 2025ஆம் வருடத்தின் இரண்டாவது மாதமான பிப்ரவரி மாதத்திற்குண்டான பலன்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பிப்ரவரி மாதத்தில் கிரகநிலைகள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். சூரியன் மேஷ ராசியில 13ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. மேஷ ராசியில சூரியன், மிதுன ராசியில செவ்வாய், புதன் மகரத்துல 5ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு கும்பராசிக்கு போறாரு. சுக்கிரன் மீனத்திலையும், குரு ரிஷபத்துல 11ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு வக்ர நிவர்த்தியாக போறாரு. சனி கும்பராசியிலையும், ராகு பகவான் மீன ராசியிலையும், கேது பகவான் கன்னி ராசியிலையும் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட அமைப்புகளோடு தான் இந்த பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது தொடங்குது. கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 5/2/2025 தொழில் ஸ்தானத்தில் இருந்த புதன் லாபஸ்தானத்துக்கு போறாரு. 11/2/2025 அன்று தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்த குரு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. 12/2/2025 அன்று தொழில் ஸ்தானத்தில் இருந்த சூரியன் லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. 21/2/2025 அன்று தைரிய வீரியஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. 26/2/2025 அன்று பாக்கியஸ்தானத்தில் இருந்த புதன் தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. இப்படிப்பட்ட கிரக நிலைகளோடும் கிரக மாற்றத்தாலையும் இந்த பிப்ரவரி மாதத்துல மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு விரிவாகவே தெரிஞ்சுப்போம். மேஷ ராசிக்காரர்களுக்கும் மேஷ லக்னத்துல பிறந்தவர்களுக்கும் இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்க போகுது? முதல்ல இந்த மாதத்தோட கிரக நிலைகளை பார்த்துட்டோம் அப்படின்னா, தனவாக்கு குடும்பஸ்தானத்துல குரு இருக்கிறார், தைரிய வீரியஸ்தானத்துல செவ்வாய் இருக்கிறாரு, ரணருண ரோகஸ்தானத்துல கேது, தொழில்ஸ்தானத்துல சூரியன் புதன், லாபஸ்தானத்துல சனி, அயனசயன போகஸ்தானத்துல சுக்கிரன் ராகு அப்படின்னு கிரகங்களோட அமைப்பெல்லாமே இருக்குது மேச ராசிக்காரர்களுக்கு. மாதத்தின் தொடக்கத்துல உங்க ராசிநாதன் செவ்வாய் வக்ரம் பெற்றும் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. அவரோடு சந்திரனும் இருக்கிறாங்க. அதனால சந்திரமங்கல யோகத்தை உருவாக்குறாங்க. லாபஸ்தானத்துல சனி தனாதிபதியான சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கிறதால இந்த மேசராசிக்காரர்களுக்கெல்லாம் தனவரவு அப்படிங்கிறது ஓரளவு இருக்கும். தொழிலையும் முன்னேற்றம், புதிய ஒப்பந்தங்கள்லாம் நீங்க எதிர்பார்த்தபடியே உங்களுக்கு நடக்க போகுது. ஆரோக்கியத்துல மட்டும் சிறு சிறு பிரச்சனைகள் அப்படிங்கிறது மாதத்தின் பிற்பகுதியில இருக்கும். அதே மாதிரி மாதத்தின் பிற்பகுதியில மகிழ்ச்சிக்குரிய செய்தி அப்படிங்கிறது உங்களை உற்சாகப்படுத்த போகுது. நீங்க எடுத்த வேலையை சரியான நேரத்துல செய்து முடிச்சு நல்ல பெயர் அப்படிங்கிறத வாங்குவீங்க. உங்க ராசிநாதன் செவ்வாய் தைரிய வீரியஸ்தானத்துல அதுவும் வக்கர நிலையில் இருந்தாலும் குருவோர சாரமும் பெற்றிருக்கிறதால எல்லா காரியத்திலையும் அனுகூலம் அப்படிங்கிறது கிடைக்கும். மேசராசிக்காரர்களுக்கெல்லாம் முக்கியமான நபர்களுடைய சந்திப்பு, அவர்களால உதவியும் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய வாக்கின் மூலம் அனைத்து காரியங்களையும் சாதித்து கொள்ளுவீங்க. உடல் ஆரோக்கியத்திலையும் மனதுல தைரியத்தையும் நீங்க வளர்த்துக்கணும். எடுத்த காரியத்துல செய்து முடிக்கிறதெல்லாம் சிறு சிறு தடைகள், எதிர்பாராத திருப்பங்கள்லாம் இந்த மாதத்துல ஏற்படும். மகர ராசியில புதன் 5ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகுதான் கும்பராசிக்கு போறாரு. மேஷ ராசிக்கு ஜீவனஸ்தானத்துல புதன் வலுவடைகிறதால உத்தியோகத்துல விருப்ப ஓய்வு பெற்று சுயதொழில் தொடங்கலாமா இல்ல வேற ஏதாவது நம்ம தொழில் செய்யலாமா அப்படிங்கிற சிந்தனை அப்படிங்கிறது அதிகரிக்கும். சனியோட பார்வையும் உங்க ராசியில இருக்கு அப்படிங்கிறதால புதிய தொழில் தொடங்குவது, அதிக முதலீடு போடுவது, இது எல்லாத்துலேயும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். புதிதாக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் உங்களுடைய கையிருப்பு எந்த அளவு இருக்குமோ அந்த அளவு உங்களுடைய கடனை வாங்கிக்கிறது நல்லது. உற்றார் உறவினர்களோட வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் அப்படிங்கிறது நடக்கும். அதற்குண்டான செலவுகளும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதியே கும்பராசிக்கு புதன் போறாரு. சகாயஸ்தானாதிபதி புதன் லாபஸ்தானத்துக்கு போறது நல்ல நேரம்தான் மேசராசிக்காரர்களுக்கெல்லாம். பணம் அப்படிங்கிறது பல வழிகளிலிருந்து உங்களுக்கு வரும். உங்களுடைய பழைய கடன்களை அடைச்சு முடிக்கிறது, உங்களுடைய சேமிப்பு, இது எல்லாத்தையுமே இந்த மாதத்தில் செய்துக்குவீங்க மேசராசிக்காரர்கள் எல்லாமே. அதே மாதிரி வயதானவர்கள்லாம் காசி, ராமேஸ்வரம் புனித தலங்கள், புனித யாத்திரைகள் எல்லாமே இந்த மாதத்தில் சென்று வருவீங்க. திட்டமிட்ட காரியம் அப்படிங்கிறது திட்டமிட்டபடியே நடக்கும் உங்களுக்கு. பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி குரு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. நவகிரகத்துல சுபகிரகமா விளங்குபவர் குரு பகவான். அவர் வக்ர நிவர்த்தி ஆவது மேசராசிக்கெல்லாம் நல்லது. உங்க ராசிக்கு பாகிஸ்தானாதிபதியானவர் குரு அப்படிங்கிறதால குடும்பத்துல சுப நிகழ்ச்சி அப்படிங்கிறது நடக்கும். ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருந்த வரன் அப்படிங்கிறது இந்த மாதத்துல கிடைக்கும். வெளிநாட்டு வர்த்தகத்தின் மூலம் உங்களுக்கு நல்ல ஆதாயம் அப்படிங்கிறது உண்டு. வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்காகவோ தொழில் வாய்ப்புக்காகவோ காத்திருந்தவங்களுக்கு உங்களுடைய காத்திருப்புக்கு நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. வரும் மாதத்துல பாகப்பிரிவினை அப்படிங்கிறத செய்துக்கலாம். தொழில் ஸ்தானாதிபதி சனி லாபஸ்தானத்துல இருக்கிறதன் மூலம் தொழிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி முன்னேற்றத்துக்கு வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. வியாபாரத்துல செலவு அப்படிங்கிறது கூடுதலாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் முக்கிய பொறுப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கலாம். உங்களுடைய செயல் திறனும் அதிகரிக்கும். சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. குடும்பாதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறதால குடும்பத்தில் சந்தோஷம் அப்படிங்கிறது இருக்கும். குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்ற சொந்தங்கள்லாம் உங்களை சேருவாங்க. மறுபடியும் கணவன் மனைவிக்கு இடையே இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். பிள்ளைகளோட கல்வி பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். உங்களுக்கு உறவினர்கள் மத்தியில மரியாதை கூடும். சுக்கிரனோட சாரத்தால தாய் தந்தையரோடு இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்க போகுது மேசராசிக்காரர்களுக்கெல்லாம். பிப்ரவரி மாதத்தின் முதல்லயே மீன ராசியில சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. அதனால உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறத்துக்கும் வருமான பற்றாக்குறையும் இந்த மாதத்துல ஓரளவு குறையும் உங்களுக்கு. அதே மாதிரி வாழ்க்கை துணைக்கோ இல்லை உங்களுடைய பிள்ளைகளுக்கோ வேலைக்காக முயற்சி செய்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த வேலை வாய்ப்பு இந்த மாதத்தில் கிடைச்சி உங்களுடைய வருமானத்தை பெருக்கும். அடகு வைத்த நகைகளெல்லாம் மீட்டு வருவீங்க. நீண்ட தூர பயணங்களால் உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது நடக்கும். உங்களுடைய வீட்டில் சுப செய்தி அப்படிங்கிறது இந்த மாதத்தில் கிடைக்கும். பெண்களுக்கெல்லாம் எதிர்பாராத சந்திப்புகள் அப்படிங்கிறது உண்டாக போகுது. திடீர் செலவுகள், முக்கியமான பொறுப்புகள் எல்லாமே கைகூடி வரும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கூடுதலான உழைப்பு அப்படிங்கிறது இருக்கும். உங்களுடைய வேலையை கண்டு சக கலைஞர்கள்லாம் பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு உழைப்பு அப்படிங்கிறது இருக்கும். உங்களுக்கு இருந்துட்டு வந்த கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுது. அதே மாதிரி மன அழுத்தம் அப்படிங்கிறது நீங்கும் இந்த மாதத்துல.
அரசியல்வாதிகளுக்கெல்லாம் மேலிடத்துல கருத்து வேற்றுமை அப்படிங்கிறது வரலாம். அதனால சற்று கவனத்தோடு இருக்கணும். எடுத்துக்கிட்ட காரியத்தை நிதானத்தை கடைபிடியுங்க. நண்பர்களிடலாம் பக்குவமாக பேசுறது தான் நல்லது. எந்த காரியத்திலையும் நல்ல பலனை பெறதுக்கு வாக்குவாதங்களை தவிர்த்துக்குங்க. வாக்குல நிதானத்தை கடைபிடியுங்க. பயணம் செய்யும் பொழுதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். மாணவர்களுக்கெல்லாம் கல்வியில் திருப்தியான நிலை அப்படிங்கிறது இருக்காது. படித்ததெல்லாம் மறந்து போகும். ஒரு முறைக்கு இருமுறை எழுதி பாருங்க. தன்னம்பிக்கையை அதிகரிக்கிறதுக்கு எந்த வகையில் முயற்சி செய்யணுமோ அந்த வகையில் முயற்சி செய்யுங்க. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் நிலுவையில் உள்ள பணிகளை விரைவாக செய்து முடிப்பீங்க. குடும்பத்தில் இருந்துட்டு வந்த குழப்பங்களை தீர்த்துக்கிறதுக்கு அதிக அளவு முயற்சி அப்படிங்கிறது எடுப்பீங்க. எந்த அளவு முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவு நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே எல்லாம் ஒருவரை ஒருவர் அனுசரித்து போகிறதன் மூலமும் விட்டு கொடுத்து போகிறதன் மூலமும் குடும்பத்தில் அமைதி அப்படிங்கிறது இருக்கும், மகிழ்ச்சியும் இருக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் இந்த மாதம் குடும்பத்தின் மீது இருக்கிறவர்களோட பாசம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அவர்களுடைய இனிமையான பேச்சின் மூலம் உங்களுடைய மனதில் பலவிதமான மாற்றங்கள் அப்படிங்கிறது வரும். முயற்சிகளில் வெற்றி உண்டாகிறதுக்கு கடுமையான உழைப்பு அப்படிங்கிறது தேவைப்படும். உங்களுக்கு பணவரவு எந்த அளவு இருக்கோ அந்த அளவு செலவுகளும் வரும். கணவன் மனைவிக்கிடையே அவ்வப்போது ஒரு சில பிரச்சனைகள்லாம் எட்டி பார்க்கும். கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய மாதம். உத்தியோகத்தில் வளர்ச்சி இருக்கிறதுக்கு சக ஊழியர்களையும் மேலதிகாரிகளையும் பகைத்து கொள்ளாம இருங்க. நீங்க உண்டு உங்களுடைய வேலை உண்டுன்னு செய்துக்கிறது தான் நல்லது. அடுத்தவர்கள் விஷயத்திலேயோ அடுத்தவர்களை பற்றி புறங்கூறுவதையோ தவிர்த்துக்கணும். உங்களுடைய எதிர்ப்புகள் விலகும். காரிய அனுகூலம் அப்படிங்கிறது இந்த மாதத்துல கிடைக்கும். ஏதாவது ஒரு மனக்கவலை அவ்வப்போது எட்டி பார்த்துக்கிட்டே இருக்கும். குடும்பத்தில் இருக்கிறவர்களுடைய உடல் ஆரோக்கியத்துல சற்று கவனத்தோடு இருக்கணும். செவ்வாய்க்கிழமை தோறும் இந்த பிப்ரவரி மாதத்துல மேசராசிக்காரர்கள் அனைவருமே முருகனை வழிபட்டுட்டு வாங்க. காரிய வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களுடைய கவலைகள் அனைத்துமே தீரும். வியாழக்கிழமை தோறும் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா குரு பகவானால உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்க போகுது. இந்த பிப்ரவரி மாதம் மேஷ ராசிக்காரர்களுக்கெல்லாம் பல்வேறு விதமான திருப்பங்களை கொடுக்கக்கூடிய மாற்றமா இருக்கும்.